நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கணுக்காலில் உள்ள வீக்கம், அப்புறம் வாத வீக்கம், அப்புறம் கீழ்வாயு, அப்புறம் வந்து மண்டைக்கரப்பான், அப்புறம் வந்து கீரைப்பூச்சி, இப்படி எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு டிப்ஸை பார்க்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா கணுக்கால் வீக்கம். அதுக்கு என்ன, அந்த வீக்கம் குறையிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு வந்து அதாவது வசம்பு, மஞ்சள், சுக்கு, சித்தரத்தை இதெல்லாம் ஒரே சம அளவு எடுத்து இதை வந்து நல்லா வெத்தலை சாறு, வெத்தலையிலேருந்து சாறு எடுத்து அந்த சாறில் வந்து நல்லா அரைச்சி எடுத்து அதை வந்து லைட்டாக வதுவதுப்பான சூடாக நல்லா வதக்கி எடுத்து அதை வந்து அந்த கணுக்கால் வீக்கம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல போட்டு வந்தோம்னா ஒரே நாளில் அந்த வீக்கம் வந்து உடனே வற்றி போகும். அதே போல் மண்டைகரப்பான் சொறி, இதுக்கு வந்து பப்பாளி பால் இருக்குது பார்த்தீங்களா, பப்பாளி மரத்தோட பாலை நல்லா சேகரித்து எடுத்து அது கூட வந்து படிகாரம், அந்த படிகாரம்னா அந்த தண்ணியெல்லாம் சுத்தம் பண்ணோம்னா கொஞ்சம் போட்டாங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாகும். அந்த படிகாரத்தை கலந்து இதை வந்து தேய்ச்சி வந்தாங்கன்னா அந்த மண்டை கரப்பாங்க அந்த சொறி வந்து உடனே குணமாயிடும். அதே போல் கரும்படை, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா கரும்படையாக இருக்கும். அதாவது இந்த தேமல்னு சொல்லுவாங்க இல்லையா, கருந்தேமல்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கருப்பு கருப்பு கருப்பாக படை படையாக இருக்கும். இந்த கருப்பு படைக்கு வந்து ஜாதிக்காயை நல்லா அரைச்சி பவுடராக்கி வச்சுக்கிட்டு அது கூட கொஞ்சம் சீக்காத்தோட கலந்து தேய்ச்சி குளிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கரும்படை வந்து நாளடைவில் கம்ப்ளீட் மறைஞ்சு போகும், திருப்பியும் வராத அளவுக்கு பாதுகாத்துக்கும். அதே போல் வாத வீக்கம், அப்புறம் வந்து இது வாத நீர், வாத வாயு இதெல்லாம் கலைஞ்சு போகணும்னா சங்கில, அப்புறம் வேம்பு, அப்புறம் வந்து குப்பைமேனி, அப்புறம் வந்து நாயுருவி, அப்புறம் வந்து நொச்சி, இதையெல்லாம் கலந்து எடுத்து ஒரே சம அளவு நல்லா ஒரு அரைச்சோ இல்லை நல்லா தூள் தூளாக கட் பண்ணியோ இதை வந்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு வேவு குடித்தாங்கன்னா இதில் உடனே இதெல்லாம் கரைஞ்சி போகிறதுக்கு நல்ல ஒரு மருந்து தான் அந்த மருந்து. கீரைப்பூச்சி வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த கீரைப்பூச்சிக்கு வந்து வெந்தயத்தை எடுத்து அந்த வெந்தயத்தை நல்லா ஆமணக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, விளக்கெண்ணெய், அந்த ஆமணக்கெண்ணெயில் நல்லா போட்டு வறுத்து எடுத்து இதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த கீரைப்பூச்சி திருப்பியும் வராது, இருக்கிறத மொத்தமும் ரிமூவ் ஆகி போகும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.